ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா பட்டாணி சாதம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பத்து போல் சின்ன வெங்காயம் உரித்து சேர்த்துருக்குறேங்க. அது கூடவே ரெண்டு பச்சை மிளகாவும் சேர்த்துருக்குறேன். இப்போ அஞ்சு பல் பூண்டு சேர்த்துருக்குறேன். இப்போ இது கூடவே ஒரு துண்டு இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். அது கூடவே கொஞ்சமாக புதினா இலையும் கொத்தமல்லி இலையும் எடுத்து வச்சுருக்குறேன். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துருக்குறேங்க. இப்போ ஒரு குக்கரில் தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துடலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை நல்லா சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுறலாங்க. வதக்கி விட்டதுக்கப்புறமா பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்துருக்காங்க. நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு நான் சேர்த்துருக்குறேன். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு இருந்தாலே போதும், ரொம்ப செவக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இது கூடவே அரைச்ச விழுதை நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அந்த பச்சை வாடை எல்லாம் போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அடி பிடிக்காமலையும் பார்த்துக்கிடுங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு பச்சை பட்டாணியை வேக வச்சு எடுத்துருக்கேன். அதையும் நம்ம சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இது கூட நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்குறேன். ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்குறேங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்குறேன். இப்போ இதெல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து தக்காளியோ மற்ற மசாலாவோ எதுவும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. இது ஃபுல்லாக நல்லா வதங்கினதுக்கப்புறமா லெமன் ஜூஸ் மட்டும் சேர்க்க போகிறோம். தக்காளிக்கு பதிலாக கொஞ்சமாக ஆஃப் லெமன் ஜூஸ் சேர்த்துருக்குறேன். நான் வந்து பாஸ்மதி அரிசி தான் சேர்க்க போகிறேங்க. இதுக்கு ரெண்டரை கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசிக்கு நாலு கப் தண்ணி சேர்த்துருக்குறேங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். உப்பு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சப்போஸ் உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தூக்கலாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சாப்பாடுக்கும் சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகி கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே சூப்பராக வெந்து வந்திருக்கு. சாப்பாடு எடுக்கும்போது சாப்பாடு வந்து உடையாமல் ஒட்டாமலேயும் வருது பாருங்கள். இப்போ நம்ம வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், சாப்பாடு எவ்வளோதுக்கு பூ போல் இருக்குது, நல்லா ஒட்டாமலேயும் உதிரி உதிரியாகவும் இருக்குது பாருங்கள். இப்போ இதுக்கு சைட் டிஷ்ஷாக நான் உருளைக்கிழங்கு வச்சுருக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பட்டாணி சாதம் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Okay, tata, bye bye.